ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற கொஷின் இதுதான். ஒரு வேலையை 26 பேர் 17 நாட்களில் செய்து முடிக்கலாம். 13 நாட்களில் வேலையை முடிக்க கூடுதலாக தேவையான ஆட்கள் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது போல் எத்தனை பேர், எத்தனை நாட்கள், இல்லை எத்தனை ஹவர்ஸு, எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்களாலே ஃபார்முலா இதுதான். எம்னா வந்து மென்னு, டினா டே, ஹெச்னா ஹவர்ஸு, டபிள்யூனா ஒர்க் டன், எத்தனை எவ்வளோ வேலை அப்படின்ட்டு. M1 D1 H1 divided by W1 is equal to M2 D2 H2 divided by W2. இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கொஷினில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு பேலன்ஸை அப்படியே விட்டுட்டா போதும். அதாவது இங்கே வந்து மென்னு, அதை எத்தனை பேர் எத்தனை நாட்கள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ M1 D1 M2 D2 மட்டும் தான் நமக்கு இதில் இருக்குது. அதை மட்டும் நம்ம இதில் போட்டுக்கலாம். M1 என்ன கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் ஃபஸ்ட் கொடுத்துருக்காங்க, 26 கொடுத்துருக்காங்க. எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க, 17 நாட்களில். Into 17 is equal to M2 எத்தனை பேர் கொடுக்கல அது, ஸோ அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். D2 கொடுத்துருக்காங்களா, D2 என்ன கொடுத்துருக்காங்க, 13 கொடுத்துருக்காங்க. இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணணும்னா 13 நாட்களில் எத்தனை பேர் முடிப்பாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸை வச்சுட்டு 13 இந்த சைட் கொண்டு போனால் டிவைடடில் வந்துடும். 26 into 17 divided by 13 வந்துருமா. இதை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா 34 பேர் சேர்ந்து 13 நாட்களில் வேலையை முடிப்பாங்க. ஆனால் இது ஆன்சர் கிடையாது. அவங்க கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே 26 பேர் இருக்காங்களா, அதை வந்து இதில் மைனஸ் பண்ணிட்டோம்னா கூடுதலாக நமக்கு எவ்வளோ பேர் தேவைப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். 34 மைனஸ் 26 பண்ணோன்னா ஆன்சர் 8 வரும். அப்போ கூடுதலாக 8 பேர் நமக்கு தேவைப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.